தியாகராஜர்.
நாலாவது நாலாவது ஆள் நான் தானே வந்துக்கிறேன்.
என் தலைமேல் வைத்தருமை துணையா குற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே.
நாலாவது ஆள் தானே நான் வந்தேன்.
அணையார் உணர்வில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
நான்
எந்தை என் தாய் கூட்டம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான்.
அந்த இடைவரில் ஆனந்த தேனிருந்த கொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ.
நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்த தாயின் பெரிதும் தயா உடைய நம்பெருமான்.
பாய பிறப்பருக்கு ஆண்டான் என் பல்வினையின் வாயில் கொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என்பட்டன் தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல்.
வெண்பட்ட பூத பணிவீர பத்திரனால் உட்பட்ட வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
தேனோடு கொன்றை எடைக்கு அணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து என் உள் புகுந்தான் உலகரன்னே.
நாடி ஆடி நின்றே கோலமிட நடமையிலும் வானாட கோவிற்கே பூவல்லி கொய்யாமோ.
எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்த அருளி சிரம் மூன்று அறந்தின் திருப்புருவம் தெளித்தருளி.
ஒரு மூன்று ஆகி உணர்வறிதாம் ஒருவனமே புறமொன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்த எம்பெருமான்.
அணங்கொடு அடிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நெறி நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி.
முறி செய்து நம்மை முழுதுணற்றும் பலவினையை கிரி செய்த வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பன்னால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னகம் என்னை வைத்த பெரியோன் எழில் சுடராய்.
கல்லாவுரி என்னை ஆண்டு கொண்டான் கடலினைகள் பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசை நாம் இந்த பிண்டம் மர பெருந்துறையார் சீரா திருவடி என் தலைமேல் வைத்த பிரான்.
பாரார் கடலெந்தை உண்டு வந்த காப்பாலே போரார் புறம்பாடி பூவல்லே கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனும் நாம் பராபரமாய் கோலம் குளித்து உள்ளம் கொண்ட பிரான் குறைக்கல்கள்.
ஞாலம் பரவுவார் நன்னெறியா மன்னெறியே போலும் புகழ் பாடி பூவல்லே கொய்யாமோ.
வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்களுக்கோ போனா அவன் ஆய் நின்று கூடலிலா குணத்துடையோன்.
ஆழ நெடுங்கடல் ஆளாளம் அமுது செய்ய கோலாகமானவா பூவல்லே கொய்யாமோ.
ஆண்டாள் நிழல் கீழ் அருமறைகள் தான் அருளி நன்கு ஆக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்
நின்றாரையே தோன்றை கடலோர் முளை கொன்றை கொண்டாது பாடி நாம் பூவல்லே கொய்யாமோ.
பணமாக என் உள்ளே தன் இணை போது அவை அழித்து இங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம் மேய பொன் பிரான்.
கடமார் மதிலை அம்பலமே ஆண்டிடமா நடமாடுமா பாடி பூவல்லே கொய்யாமோ.
அங்கி அரிக்கன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கன் அரி அயன் இந்திரனும் சந்திரனும்
பங்கனும் எச்சனும் தாம் பரிசறிய பொங்கிய சீர்பாடி பூவல்லே கொய்யாமோ.
தின்போர் விடையால் சிவபுரத்தார் போரேறு வன்மால் மதுரையில் பிட்டு அமுது செய்தருளி
தன்னாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட உன் பாடல் பாடி நாம் பூவல்லே கொய்யாமோ.
முன்னாய மால் அயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவழிதாம் அரியார் போற்றுவதே.
என்னாக உள் புகுந்து ஆண்டு கொண்டான் நிலந்தடியாம் பல்லாகம் பாடி நாம் பூவல்லே கொய்யாமோ.
சீரார் திருவடி சிலம்பு சிலம்பு ஒலிக்கே ஆறாத ஆசை அதாய் அடியே அகமகிழ.
பேராந்த வீதி பெருந்துறையாம் திருநடத்தை பேரானந்தம் பாடி பூவல்லே கொய்யாமோ.
மத்தி உரித்து அதி ஓர்த்தருளும் பெருந்துறையார் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம்.
முத்தே முழு முதல் உத்தரோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லே கொய்யாமோ.
மாற ஏறி மதுரை நகர் புகுந்தருளி அந்த கோலம் திகழ பெருந்துறையார்.
கோவாகி வந்து எம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார்கள் பரவி பூவல்லே கொய்யாமோ. பூவார்கள் பரவி பூவல்லே கொய்யாமோ.
திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வளைந்தது வில்லே விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர.
ஒரு உடனவாறு உந்தி பர.
வருமுகம் வென்றவாறு
ஈரம்பு தந்திரம் ஏகம்பு தம்பி ஓரம்பு முப்புறம் உந்தி பர.
ஒன்றம் பெரும் உந்தி பர.
கச்சி விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சி முறிந்ததென்று உந்தி பர.
அழுந்தன முப்புறம் உந்தி பர.
உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர.
இளமுலை பங்கனுக்கு உந்தி பர.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர் ஓடியவ படி உந்தி பர.
உருத்திர நாதனுக்கு உந்தி பர.
ஆவா திருமால் அவிபாகம் உண்டென்று சாவாது இருந்தானென்று உந்தி பர.
சதுர்முகநாத என்று உந்தி பர.
வெய்ய வணங்கி விழுங்க திரட்டி கையை தரித்தானென்று உந்தி பர.
கலக்கின்ற வேள்வி என்று உந்தி பர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்த்தது என்னையடி உந்தி பர.
பனைமுளை பாகனுக்கு உந்தி பர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனை ஏறினார் உந்தி பர.
வானக கோன் என்று உந்தி பர.
வெஞ்சின வேள்வி வியத்திரனார்தலை துஞ்சிய வாப்படி உந்தி பர.
தொடர்ந்த பிற பர உந்தி பர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக சூட்டிய வாப்பாடி உந்தி பர.
பொங்கை குறுங்கல் என்று உந்தி பர.
உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமை கண்ணை பறித்தவாறு உந்தி பர.
கரிகடலாம் எல்லாம் உந்தி பர.
நாமகள் நாசி சிரபிர மண்பட் சோமன் முகநெறித்து உந்தி பர.
தொல்லை வினை கெட உந்தி பர.
நான் மறையோனும் அகத்திய மான்பர ஓம் வழி தேடுமாறு உந்தி பர.
என்று உந்தி பர.
கூறிய நாத்தொண்டை வாயினில் பற்களை மாறி நெறித்தவாறு உந்தி பர.
மயமிட்டு வேள்வி என்று உந்தி பர.
தக்கனர் அன்றே தலையிழந்தார்கண் மக்களை சுழ நின்று உந்தி பர.
வழித்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனார் கன்று பால் கடல் ஈந்திட்ட கோல சடையர்க்கு உந்தி பர.
குமரன் தன் பாதைக்கு உந்தி பர.
நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர.
உதிராத உந்தி பர.
தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் இறைந்து மிற்றவாறு உந்தி பர.
இருப்பதும் நின்றதென்று உந்தி பர.
ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென்று உந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தி பர, உந்தி பர.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பதினேழா? பதினாறு பதினாறு ரெண்டும் போயிட்டு.
சீத்தாய் திகழிலை அம்பலத்தே
இங்க இங்க உட்காந்துங்க, இங்க உட்காந்து தள்ளிடுவாங்க.
உன் சேவடி கூடுமனம் தோல் நோக்கம்.
எங்கும் இருந்திருந்தாழாமே
குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி குன்றார் குழலினை தோல் நோக்கம் ஆடாமோ.
அடுப்பு காலியாயிட்டா?
செய்கின்ற போல் நடந்த
அடுப்பு காலியாயிட்டா? அடுப்பு காலியாயிட்டா? வெந்நீர் வேணுமா? வெந்நீர்
பெருப்புற்று வேடனா சேலரிய மெய்குளிர்ந்தங்கு அருள் பெற்று நின்றவா தொல் நோக்கம் ஆடாமோ.
ரெண்டு ரெண்டு அடுப்பு.
கருணையினார் போல என் நெஞ்சும் நின்றே புகுந்தது.
ஒன்னா இப்ப போட முடியாது. வேற இல்ல.
நல்பால் படுத்தென்னை நாடறிய தான் இங்கன் சொல்பாலதானவா தொல் நோக்கம் ஆடாமோ.
பகலோ புறநாயர் மைந்தன்
உலகேர் என திசை பத்தென தான் ஒருவனுமே பலாகி நின்றவா தொல் நோக்கம் ஆடாமோ.
முதலாய பல்சலயம் மத்தம் மதங்களில் பற்றுடுப்பு பற்றிருக்க
சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தொல் நோக்கம் ஆடாமோ.
வேதியன் காலைதனை தாழ்கொண்டும்
சேதின்ற ஈசன் திருவருளால் தேவ தொழ பாதகமே சோறு பற்றினவா தொல் நோக்கம்.
மானம் அறிந்தோம் மதிமறந்தோம் மையகமே மானம் தொடும் எங்கள் பாதகத்தை நீர் அறியோ.
ஆனந்த கோத்தன் அருள்பெரினாம் அவ்வனமே ஆனந்தமாகி ஆடாமோ தோல் நோக்கம்.
உன்னுடன் ஒருவர் சிவந்ததடி இறைச்சி தங்கு தந்தை தனத்தலை முன்
எண்ணிலே இந்திர எத்தனையோ பிரம்மர்களும் மண்மிசை மாள் பலர் மாண்டன கண் தோல் நோக்கம்.
கந்தன் இறந்தாலும் தேவர் சிவபெருமான்
சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவாறு எங்கும் பரவி நாம் தொல் நோக்கம் ஆடாமோ.
இளமன்
சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தொல் நோக்கம் ஆடாமோ.
தூய்மைகள் செய்த
பரமம் யாம் பரமம் என்றவர்கள் அருள்
பரணாகடல் உருவாய் அங்கே அலர்ந்திருந்து பரமாகி நின்றவா தொல் நோக்கம் ஆடாமோ.
ஏழை கொழுந்தமே எத்தனையோ காலமெல்லாம் வாழைக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே.
உழி முதல் சிந்தாத நன்மணி வந்தென் பிறவி தாழை பறித்தவா தொல் நோக்கம் ஆடாமோ.
உரைமாண்ட உருத்துவி நின்ற மந்தம் என்று முகம் முகரும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடப்பதுவே.
இறைமாண்ட இந்திரிய பறவை வந்து ஓட துறைமாண்ட வாப்பாடி தொல் நோக்கம் ஆடாமோ. துறைமாண்ட வாப்பாடி தொல் நோக்கம் ஆடாமோ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
ஐயா உட்காந்துருக்காரு, போதும்.
போதும். திருப்பொன்னூசல் தில்லையில் அருளியது. சீரார் பவளம் கால் முத்தம் கயிறாக ஏறார் பொற்பலகை ஏறி நடந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தாள் நாயடியேத்து
தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராவமுதின் அருள்தாளினை பாடி போராது கண்ணளவி பொன்னோசலாடாமோ பொன்னோசலாடாமோ.
உத்தர மூன்றங்கு இலங்கு நயனத்தன் மூவார வான்தங்கு தேவர்களோ காணாமலர் அடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரி தாம் தெளிந்தங்கு
உத்தர கோசமங்கை பொங்கங்கு மலர்ந்து பாடி குளமஞ்சை பொன்னங்கு வடநடையே பொன்னோசலாடாமோ பொன்னோசலாடாமோ.
இலை மலர் பாடி
முன்னேறும் ஆதியம் எல்லா முனிவர் குணம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் என கருணை தன் கருணை வெள்ள
Thank you, thank you. Thank you, thank you.
மண்ணூர மண்ணுமணி உத்தர கோசமங்கை மின்னேறுமாட வியல் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலை பொன்னோசலாடாமோ பொன்னோசலாடாமோ.
பொண்ணு
நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தாய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சொலால் தன்னோடு கூடி அடியவர்கள்
நெஞ்சிலே நின்று அமுதம் போய் கருணை செய்து குஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி குஞ்சமார்கள் மலையே பொன்னோசலாடாமோ பொன்னோசலாடாமோ.
உங்கள் பாடி
ஆனோ அரியோ அறிவையோ என்றிருவர் இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவ குணம் நானாமே உய்ய அற்கொண்டருளி நஞ்சுதனை
அருளும் உத்தர கோசமங்கை போனார் பிழை சென்றி பூரன் குணம் பரவி புனாரணமுலையே பொன்னோசலாடாமோ
பொன்னோசலாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் பிறவி.
திகழ பிறப்பறுப்பான்
பாதாடு குண்டலங்கள்
பாடி கசிந்தன்பால் போதாடு பூன்முளை பொன்னூசலாடாமோ
பொன்னூசலாடாமோ. உனக்கு அரிய திரு உத்தர கோசமங்கை பண்ணி பொழிந்திருந்த மாமரையும் தன் புகழை பண்ணி பணிந்திருந்த பாவங்கள் பற்றறுப்பார்.
அண்ணனின் மேலேறி தாழும் மணிமயில் போல்
என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்மொத்த பூன்முலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. கோலவரை குடுமி வந்து குவலயத்து சால முது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞானம் மிக பரிமே கொண்டு நமையாண்டான்.
சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை
பாருக்கு அரியானை வாயார நாம் பாடி குளித்து அகம் குழைந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எத்தரமும் ஆட்கொள்வார்.
பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட
பொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முளையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. சிவாய திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.